om muruga. இதை கேட்டுக்கிட்டு இருக்கியோ, அது நல்லபடியா நடக்கும்படி உனக்கான ஒரு அற்புத வாய்ப்பைத்தான் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். நான் சொன்னதெல்லாம் இன்று இரவோடு இரவாகவே உனக்கு நல்லபடியா பலிக்கும். நல்ல விஷயத்துக்காக தானே நீ இப்போ தனியா தவிச்சுக்கிட்டும் கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டும் வாழ்ந்துகிட்டு இருக்க. தைரியமாக இரு என் செல்வமே, நிச்சயமாக வெற்றி உன் பின்னால் தான் வரும். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உன் அப்பன் முருகன் உனக்காக நடத்தி தர்றேன்னு சொல்லிவிட்டேன் தானே. நீ பொறுமையோட காத்திருந்தினா பொறுமை ஒருபோதும் தோல்வியடையாமல் உன்னை காப்பாத்தும். அதே நேரத்துல உன்னுடைய பொறாமை உன்னை வெற்றியடைய விடாது என் செல்வமே. அதனால அந்த பொறாமைங்கிற குணம் உன் மனசுல லேசா ஓரத்துல வரும்போதே அதை தூக்கி எறிஞ்சிட்டு வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கான வேலைகளை செய். சில விஷயங்கள்லாம் ஆழம் இல்லாதது போல அமைதியானதை போல தெரிந்தாலும் மனிதர்கள் யார் எப்படிப்பட்டவர்கள்ன்றதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க குணத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்க கிட்ட பேச்சோ பழக்கமோ வச்சுக்க. எப்பவுமே பொறுமையா அமைதியா இருக்கக்கூடிய மனிதன் பலம் இல்லாதவன் போல உனக்கு தெரியலாம். ஆனா அவங்களுடைய அன்பான ஆழமான பொறுமை குணம் என்பது எதையும் சாதிக்க வல்லது என்பதை புரிந்து கொண்டு அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களிடமிருந்து நீ கத்துக்க வேண்டிய அமைதியையும் பொறுமையையும் கத்துக்கிட்டு வாழ்க்கையை ஜெயிக்க பார் என் செல்வமே. உனக்கு நேர்ந்த அவமானமும் நீ இழந்த செல்வமும் நீ கேட்ட வசை சொற்களும் இது எல்லாமே சேர்ந்து உன்னை நிச்சயமாக ஜெயிக்க வைக்கும். அவமானப்பட்டுட்டோமே, இவ்வளவோ விஷயங்களை இழந்துட்டோமே நினைச்சு நீ கஷ்டப்பட வேணாம். நீ இழந்ததும் உன்னிடம் இல்லாததும் சீக்கிரம் உன்கிட்ட வந்து சேரும்னு நான் சொல்லியிருக்கேன் தானே. வாழ்க்கையில எல்லாருக்கும் கஷ்டங்கள் வரதான் செய்யும். ஆனா உன்னுடைய வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடங்களையும் ரசிக்க தயாரான ஆளாக இரு. கஷ்டமோ நஷ்டமோ எது வந்தாலும் சரி, அல்லது உன்னை கலங்கடித்தவர்களோ உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்களோ யாரா இருந்தாலும் சரி, அவங்கள பார்த்து அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வாழ்க்கையை கடந்து போய்விட தயாராக என் செல்வமே. உனக்கு படிச்சதுனால கிடைச்ச அறிவை விட வாழ்க்கையில பட்ட கஷ்டங்களால கிடைச்ச அறிவுதான் உனக்கு வழிகாட்டியாக இருக்கும். வாழ்க்கையில நீ பட்ட கஷ்டமெல்லாம் உனக்கு துயரம்னு நினைக்காத. அதன் மூலமாக தான் நீ இன்பமான வாழ்க்கையை வாழ போற. பக்குவம் என்பது காயப்படுத்தியவங்களை காயப்படுத்த வாய்ப்பு இருந்தும் காயப்படுத்தாமல் கடந்து செல்வதுதான். நீயும் எல்லா விஷயத்திலும் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிஞ்சுக்கிட்டு யாராவது உனக்கு கெடுதல் செஞ்சாலோ அல்லது காயப்படுத்தினாலோ கூட கண்டுக்காம கடந்து போக தயாரான ஆளாக இருந்துவிடு என் செல்வமே. நீ சகிப்புத்தன்மையோட பொறுமையோட வாழணும்னு நான் சொன்னாலும் இப்ப இருக்க காலகட்டத்துல நீ அப்படி சகிப்புத்தன்மையோடு வாழுவது மிகவும் கஷ்டமான விஷயமாக இருக்குதா? கவலைப்படாத. உன் கஷ்டத்தை போக்கி நீ பொறுமையோடு எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு வாழ்ந்து வெற்றி பெறும்படி இந்த முருகன் உனக்கு துணையா நிக்க போறேன். எப்பவுமே வாழ்க்கையில மிகப்பெரிய விஷயம் கிடைக்கிறதுக்கு முன்பாக சில மோசமான விஷயங்கள் நடக்கதான் செய்யும். கஷ்டங்களை கடந்து வந்துதானே சாதனை படைக்க முடியும். சில மோசமான உன் வாழ்வில் நடக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் தவிர்த்து தாண்டி வந்துவிடு.
உன்னை சுத்தி இருக்கிறவங்க, உன் கூட பழகுனவங்க உனக்கு வலியையும் வேதனையும் கொடுத்துருக்கலாம். ஆனா அதன் மூலமாக உன் வாழ்வில் நீ அடுத்த நிலைக்கு செல்ல தயாராகு. யார் என்ன சொன்னாலும் எதை கேட்டாலும் நீ பெருசா அதுக்காக யோசிக்கவும் வருத்தப்படவும் வேணாம். அதே நேரத்துல மற்றவர்கள் உனக்கு கொடுக்கும் மரியாதையும் நீ தன்மானத்தோடும் கௌரவத்தோடும் வாழ்வதும் என்பது எனக்கு முக்கியமான விஷயம். யாராவது உனக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை குறைக்கும் போது, அவர்களின் மதிப்பும் மரியாதையும் உன்னை நோக்கி வருவது குறையும் போது நீயாகவே அவர்களை விட்டு விலகி விடுவதுதானே உனக்கு மரியாதையான செயலாக இருக்கும். சரியோ தவறோ நீ வாழ்கிற வாழ்க்கைய உனக்கு பிடிச்சது போல உன் மனசாட்சிக்கு நேர்மையாக வாழப்பாரு. தீர்வுகள் சொல்லக்கூடிய அளவுக்கு இங்கு யாரும் நல்லவர்களும் கிடையாது. அடுத்தவன்ட்ட போய் என்ன செய்யறதுன்னு தெரியாம தீர்வு கேட்கிற அளவுக்கு நீ ஒன்றும் முட்டாள் பிள்ளையும் கிடையாது. என்னுடைய அன்பான அறிவாளி பிள்ளையான உனக்கு அடுத்து என்ன செய்யணும் நிச்சயமா தெரியும். நீ யோசிப்பதையும் சிறப்பாக நடத்துவதற்கு உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு கவலைப்படாத. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு நீ என்கிட்ட வந்து கேட்கிற. நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? இந்த முருகப்பெருமான் என்னையே இன்னும் பல பேருக்கு பிடிக்காம தானே என்னை வணங்காதவர்களாகத்தானே இருக்காங்க. எனக்கே அந்த வரம் கிடைக்காத போது என் அன்பு பிள்ளையான உன்னை எல்லாருக்கும் பிடிக்கும்படி என்னால் எப்படி வரம் அருள முடியும் என் செல்வமே? யாருக்கும் என்னை பிடிக்கணும்னு நீ எதிர்பார்க்காம நீ எப்போதும் போல உனக்கான வேலைகளை உனக்கான கடமைகளை சரியாக உன் மனசாட்சிக்கு உண்மையாக நேர்மையாக செய்ய ஆரம்பி. புயலும் கோபமும் ஒன்றுதான். புயல் வீசினாலும் சரி, கோபப்பட்டு பேசினாலும் சரி, பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாதான் இருக்கும். அது ஒரு விதமான சந்தோஷத்தையும் கொடுக்கும். நான் கோபப்பட்டு எதிரில் இருக்கவங்க பயந்துட்டாங்கன்னு கூட நீ நினைக்கலாம். ஆனா கோபம் அடங்கிய பிறகும், புயல் வீசி அடங்கிய பிறகும் அதன் சேதத்தை பார்க்கும்போது ஏண்டா இப்படி நடந்துச்சுன்னு வருத்தமாக இருக்கும் தானே. அப்படிப்பட்ட தவறு நடக்காமலேயே நீ திருத்திக்கோ. புயல் வருவதை உன்னால தடுக்க முடியாதே தவிர கோபப்படுவதை உன்னால் தவிர்க்க முடியும் தானே என் செல்வமே. எப்பவுமே தராசுக்கு நியாயம், நீதி, நேர்மை அதெல்லாம் எதுவும் தெரியாது. தராசை பொறுத்த வரைக்கும் எந்த பக்கம் எடை அதிகமா இருக்கோ அந்த பக்கம் சாஞ்சு நிற்கும். அப்படிதான் இப்ப உள்ள மனிதர்களும் யாரு எந்த ஆளுங்க நல்லா வசதியா இருக்காங்களோ, காசு பணத்தோட அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய தயாரா இருக்காங்களோ அவங்க பக்கம் சாஞ்சு நின்னுக்கிட்டு அவங்களுக்கு துணை போகிறவர்களாக இருக்காங்க. உன் பக்கம் உனக்கு ஆதரவா உனக்கு துணையா யாரும் இல்லையே நீ கவலைப்படாத. சீக்கிரம் காலம் மாறும், எல்லாமே மாறும். ஆசை என்பது ஓட்ட குடம் போலதான். அந்த ஓட்ட குடத்துல தண்ணியை நிரப்ப முடியுமா? அதே போலதான் தேவையில்லாத கெட்ட குணம் கொண்ட மனிதர்கள் அந்த ஓட்டை குடம் போல. அவர்களுக்கு நல்லதும் நடக்காது, அவங்களால வெற்றியை பெறவும் முடியாது. நீ எப்போதும் ஆசையை ஒழிச்சிட்டு அன்போட எல்லாருக்கும் நல்லது நினைக்கும் நல்ல பிள்ளையாக இரு. அன்பு என்பது விதை மாதிரி என் செல்வமே.
விதையை போட்டா அது முளைச்சு வரும்ல. அதே போல நீ அன்பை யாருக்கெல்லாம் கொடுக்குறியோ அது பல மடங்காக உனக்கு பலனை கொடுக்கும். ஆனா தேவையில்லாமல் வம்பு வளர்ப்பது அந்த செடிகளுக்கு இடையே புல்லு வளர்க்கறது மாதிரி. நீ விதைக்காமலேயே அந்த புல் தானாகவே வளர்ந்து விடும். யார் மேலேயாவது யாரிடமாவது உனக்கு சரியான புரிதல் இல்லை என்றாலும் அங்கு கோபம் பல மடங்காக வந்துவிடும் தானே. அதே நேரத்துல புரிதல் இருந்துச்சுன்னா அங்கு கோபம் கூட அர்த்தம் உள்ளதாக தெரியும். புரிதல் இல்லை என்றால் அன்பு கூட அர்த்தமற்றதாக தோண ஆரம்பிச்சிடும். எப்போதும் எல்லா மனிதர்களும் யார் எப்படிப்பட்டவர்கள்ன்ற புரிதலோட நீ நடந்துக்கோ. ஒருபோதும் அடுத்தவர்களை கஷ்டப்படுத்தவும் நீ நினைக்க வேணாம். உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க முன்னாலேயும் நீ கண் கலங்கிட வேணாம். ஏன்னா உனக்கு எதிரியா இருப்பவங்களும் உன் எதிரில் உன்னை கஷ்டப்படுத்த நினைப்பவர்களும் பார்க்க துடிப்பதே உன்னுடைய கண்ணீரை தானே. நீ கண்ணீர் விட்டு கலங்கணும், அவங்க முன்னால வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு சந்தோஷம் இல்லாம நிம்மதி இல்லாம வாழணும்னு எதிர்பார்க்கிற மனிதர்கள் கண் முன்னால நீ ஒருபோதும் அழுகக்கூடாது என் செல்வமே. ஏன்னா அவங்க இதுதான் உன்கிட்ட எதிர்பார்க்கிறாங்க. நீ நிம்மதியா வாழ்ந்துடக்கூடாது, சந்தோஷமா இருந்துடக்கூடாது, கண்ணீர் விட்டு கலங்கணும்னு நினைக்கிற மனிதர்கள் கண் முன்னால எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்காக முயற்சி செய்யணுமே தவிர கலங்கவோ வருத்தவோ கூடாது என் செல்வமே. பணத்தை சிக்கனப்படுத்தி சேமிச்சினா உன் வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். அதே நேரத்துல வார்த்தைகளை சிக்கனப்படுத்தி அளவா பேசினா உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களின் உறவு எப்போதும் நிலைத்து நிற்கும். ஒரு சிலர் நிறைய பேர்கிட்ட பேச மாட்டாங்க. அதுக்கு காரணம் தான் தான் என்கிற திமிரோ ஆணவமோ கிடையாது. அந்த நபர் மூலமாக இவருக்கு ஏற்பட்ட வலிகளும் வேதனைகளும் அதிகமா இருந்திருக்கும். நீ கூட அப்படி ஒரு சிலர் செய்கிற அடாவடிகளையும் அவர்கள் பேசுகிற திமிரான பேச்சுக்களையும் செயல்களையும் ஆணவத்தையும் பொறுக்க முடியாம அவங்க கிட்ட பேசுறதை விட பேசாம இருக்கலாம்னு ஒதுங்கி இருக்கிறாய் தானே. எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஒரு சிலர் இருப்பாங்க. இப்படி வாழ்க்கைக்கு ஒத்து வராதவர்களையும் சண்டை போடுபவர்களையும் சரியாக பிரச்சனைகளை செய்பவர்களையும் பேசுவதை விட தூரமாய் ஒதுக்கி வைப்பதுதான் அவங்கவங்க வாழ்க்கைக்கும் நிம்மதிக்கும் சரியானதாக இருக்கும் என் செல்வமே. எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீக்கணுமே தவிர பேச்சை வளர்த்துக்கிட்டே போகக்கூடாது. ஏதாவது ஒரு தப்பு செஞ்சுட்டாங்கன்னா அந்த தப்பை உரியவர்களிடம் போய் சொல்லணுமே தவிர ஊரெல்லாம் போய் சொல்லக்கூடாது. நீ எப்போதும் நல்லதை மட்டுமே நினை. உன்னை சுத்தி எப்போதும் எல்லா விஷயங்களும் நல்லதாக மட்டுமே நடக்கும்.